வணக்கம். சாப்பாட்டு பொடி அரைக்க போகிறேன். துவரம்பருப்பு பொடி, பருப்பு பொடி சொல்கிறாங்கல்ல, அதுக்கு அரைக்கணும். ஆனியன் சட்னி அரைச்சிட்ருக்கேன். வரேன் இருங்க. இது வந்து மல்லி, கருவேப்பிலை, புதினா அதெல்லாம் வச்சு அரை வணக்கி வச்சுருக்கேன். கடுகு உளுத்து, கடலப்பருப்பு, உளுந்தம் பருப்பு, தேங்காய், வரமிளகா, புளி, பூண்டு சட்னிக்கு.
பருப்பு பொடிக்கு அரைக்கிறேங்க. சாப்பாட்டுக்கு போடுற பருப்பு பொடி. பாசி பருப்பு, துவரம் பருப்பு, பொட்டுக்கடலை மூணு தான். பூண்டு போடணும். பூண்டை வந்து ஒன்றா ரெண்டாக தட்டி வர சட்டியில் போட்டு வறுத்துட்டு போடணும். இங்கே வைக்கிறேன். பழசு ஏதாவது மனசுக்குள்ளே வந்தால் அதே ஒரு மாதிரி பைத்தியம் பிடிக்குது, மனசு கஷ்டமாக போயிடுது. அது இன்றைக்கி இருப்பார், நாளைக்கு இல்லை, பூமியில் இல்லை எத்தனை பிரச்சனைகளை சந்திக்கிறோம். கடவுளே நல்லா வச்சுக்கணும் எல்லாரையும், அவ்வளோதான். எல்லோரும் யாருக்கும் துரோகம் பண்ணாதீங்க. பாசிப்பருப்பு ஒரு டம்ளரு, துவரம் பருப்பு ஒரு டம்ளரு, அப்புறம் பொட்டுக்கடலை ஒரு அரை டம்ளரு, பூண்டு ஒரு பத்து பல். இதுக்கு கருவேப்பிலும் தேவைப்படும். வரேன். இந்த அடுப்பில் நம்ம என்ன பண்ணலாம், சட்னியை தாளிச்சிடலாம். இதுக்கு வரமிளகாய் வேறு ரெடி பண்ணணுமே. அம்மாடி, உப்பு உப்பு வரமிளகா. வரமிளகா வந்து நம்ம தேவைக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கலாம். உப்பு அதே மாதிரி. இது வந்து சாப்பாட்டில் போட்டு நல்லெண்ணெய் நெய் ஊற்றி ஹோட்டலில் கொடுக்குறாங்க பார்த்தீங்களா, அந்த பொடி. ஒன்றும் இல்லை, பாசி நீங்கள் எதில் அளக்குறீங்களோ அதில் சரிக்கு சரி பாசிப்பருப்பு துவரம் பருப்பு, வரமிளகா காரத்துக்கு தகுந்த மாதிரி, உப்பும் நமக்கு தேவைக்கு தகுந்த மாதிரி, சரிங்களா? போட்டுட்டு பொட்டுக்கடலை கொஞ்சம் ஒரு அரை டம்ளர், அப்போ தான் கொஞ்சம் டேஸ்ட் கொடுக்கும். அதுக்காக. இது வந்து பருப்பு பொடி, சாப்பாட்டு பொடி. கருவேப்பிலையும் வரமிளகாயும் அதிலே போட்டு வறுத்திங்கன்னா கொஞ்சம் சூடு கிளம்பி மொறு மொறுன்னு ஆகிடும். அதுக்காக நான் சட்னி வேறு தாளிக்கணும், சாப்பிட்ணும். ஆனியன் சட்னி அரைச்சி வச்சுருக்கேன். எல்லாம் பச்சையாக வரமிளகா, புளி, தக்காளி, வெங்காயம், இவ்வளவு தான். இதை மட்டும் அரைச்சி வச்சுருக்கேன். இதை வந்து நல்லெண்ணெய் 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 மாதிரியே இல்லை, கொஞ்சம் ஊற்றிட்டேன். ஐயோ, ஒன்று பார்த்தா ஒன்று பிரச்சனை. பொன்னிறமாக அதை பொறுமையாக வறுக்கணும். அப்புறம் ரெண்டு சீரகம் போடணும். சொல்லி போட்டிருந்தாங்க, அதனால் கடுகு உளுத்த பருப்பு போட்டேன். அப்புறம் சட்னி தாளிக்கிறதுக்கு இது வந்து சிம்மில் சூடு ஏறிட்டு இருக்குது, அதுதான் கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதுக்காக ம் கை வைக்காமல் வேலைக்கு ஆகாது, கொதிக்கத்தானே போகுது. அதனால் கை வச்சு கழுவி எல்லாம் ஊற்றி கொதிக்கிறதுனால தப்பு இல்லை. கொஞ்சம் தண்ணி ஊற்றி அலசி ஊற்றி விட்டுருங்க, கொதிக்கட்டும்.
இதில் பச்சையாக அரைச்ச ஆனியன் சட்னி கொதிக்குது, தாளித்து விட்டுட்டேன். அதில் வந்து பருப்பு பொடிக்கு ரெடி ஆகுது. அப்புறம் மல்லி, கருவேப்பிலை, புதினா எல்லாம் போட்டு வணக்கி ஒரு சட்னிக்கு வணக்கி வச்சுருக்கேன். காலையிலேருந்து இதுதான் வேலை. இது சரி பண்ண, வணக்க, செய்ய, எடுத்து வைக்க, கொஞ்சம் பேரனுக்கு கொஞ்சம் கொடுத்து அனுப்பணும். அதுக்காக இந்த வேலை நடந்துகிட்ருக்கு. சிம்மிலேயே வச்சு பொன்னரமாக வறுத்துட்டேன். இப்போ இந்த பூண்டை வந்து நம்ம என்ன பண்ணணும், வர சட்டியில் போட்டு ஒன்றா ரெண்டாக தட்டி போட்டு வேக வறுக்கணும். இது வறுத்துருச்சா கொஞ்சம் சூடு பிடிக்கும். நல்லா ஒரு சூடு ஏற்றிட்டு பொட்டுக்கடலையும் ஒரு ஹீட்டு ஒரு ஹீட் பண்ணிடலாம். சட்னி பாருங்கள், ஆனியன் சட்னி. கொட்டையில் கொட்டவே பயமாக இருக்குது. ஏதாவது சூடு தாங்காமல் உடஞ்சி போச்சுன்னா ம் என்ன பண்ண முடியும்? இப்போ இந்த பூண்டை வந்து ஒன்றா ரெண்டாக தட்டி தட்டி வர சட்டியில் போட்டு வறுக்கணும். ஏன்னா பூண்டு ரெண்டு போட்டு நம்ம அரைக்கணும். அவ்வளோதான், இதோ அவ்வளோதான் அவ்வளோதான். இதோ பூண்டு போட்டால் கேஸ் இல்லாமல் இருக்கும்.
ஓ, கொதிச்சு வெளியே வராத. பூண்டு பார்த்தீங்களா? இதான் சிம் பண்ணிடலாம். ஐயோ, இது வேறு ஈரமெல்லாம் வைக்கணுமே. ஆ, மிக்ஸி எங்கே? ஜார் எங்கே? இங்கே ஒரு ஜார் இங்கே இருக்குது, இங்கே இருக்குது. பார்த்தீங்களா? அந்த ஐயோ ஈரம் இருக்குது. கமுத்தி வைக்காமல் இப்படி வச்சுட்டேனே. ஆ, அடாடாடாடாடா, ஏன் இப்படி பண்ணிட்டேன் மறந்துட்டு. எப்பவும் கமுத்தி வைப்பேன். ஈரம் இருக்குதோ? ஐயோ அம்மா, கையில கொதிச்சு விடுவாத. சாமிக்கு வச்சியா வச்சியான்னு கேட்பான். ஆ, வச்சுட்டு வாய் டேஸ்ட் பண்ணுவோம். ஓ சூப்பர். காரமெல்லாம் அளவாக தான் இருக்குது. உப்பு மட்டும் கொஞ்சம் போடணும். ம், ஓகே, thank you. வெளியே கொதிச்சு விடுவாத, சரியா? பார்த்தீங்களா, இப்படி கருப்பாக வறுத்துட்டேன். இதைத்தான் போட்டு அரைக்கணும். ஓகே, இட்லி பொடி அரைக்க போகிறேன். இந்த சரி சாரி பருப்பு பொடி அரைக்க போகிறேன்.